இதுதான் நாமக்கல் வட்டமலை வேலாயுத சுவாமி. இது நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டர் கரெக்டாக வருது. இது சின்ன கோயில் தான். சின்ன குகை கீழே இருக்குது. ஒரு சித்தரோட சமாதின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் நான் காமிக்கிறேன். இது 84 படிக்கட்டு தான். வயசானவங்களால ஏற முடியும், ஈஸியாக தான் இருக்குது. ஏன்னா அகல அகலமாக கொடுத்துருக்காங்க. ரைட் ஹேண்ட் சைட் பாருங்க, கொஞ்சம் காடு மாதிரி இருக்குது. அதில் தான் வந்து அந்த சித்தர் குகை இருக்குது. நான் இறங்கும் போது நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன். மேலே போய் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவர் கரெக்டாக காட்டுவார். நான் அதுக்கப்புறமா உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். மேலே ஏறினதுமே இடது பக்கம் தான் கோயில். மேலே ஏறினதுமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், அதுக்காக நான் காமிச்சிடுறேன். அங்கே போனதுமே அங்கே ஒரு படிக்கட்டு இருக்குது. அது ஒரு 20-25 படிக்கட்டு இருக்கும். பட் அது வந்து கால் வலிக்கும். இந்த கோயில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிடுறேன். அகத்தியர் வந்து இந்த காவிரி கரையோரமாக போகிறப்ப எல்லா சிவஸ்தலங்களையும் கும்பிட்டுட்டு போனார் இல்லையா? அப்போ வந்து இந்த முருகன் அதாவது சுயம்பா வச்சு வழிபட்டிருக்காரு. என் அப்பன் முருகன் இருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அது கல்வெட்டில் ஏதோ கிடச்சிருக்கு. அது சிறிது காலம்னு சொல்கிறாங்க. சிறிது காலம்னா 1 டே 2 டேயா இல்லை ஒரு வாரமான்னு தெரியல. அவர் விட்டுட்டு போயிட்டார். அப்புறம் அந்த வழியாக போன ஒரு சித்தர் அவருக்கு வந்து அசிரியரியாக நான் இங்கே இருக்கேன்னு சொன்னதும் அவர் அங்கேயே இருந்து தவம் இருந்து வேண்டியிருக்காரு. பாருங்க, உள்ள நுழைஞ்சுமே இடப்பக்கம் வந்து காசி விசாலாட்சியும் அப்புறம் கல்யாண முருகரும் இடது பக்கம் வச்சுருக்காங்க. அப்படியே நான் சுற்றி வந்து அப்படியே கோயிலை காமிச்சிடுறேன். அதாவது பூசாரி என்ன சொன்னார்னா வந்து கீழே அங்கேருந்த குகையை வந்து இப்போ சரியாக பார்த்துக்கோங்க. கல்யாண முருகர் கீழே இருந்தது வந்து சரியாக வந்து ஊர் மக்கள் மெயின்டைன் பண்ணாமல் புதர் மாதிரி இருந்திருக்கு போல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு காலத்தில் விளக்கேற்றி கும்பிட்டுருக்காங்க. செடி கொடிகள்லாம் அடர்ந்ததுனால பாம்புகள் சூழ்ந்துருச்சு. அதுக்கப்புறம் போகவே இல்லையா. இந்த பக்கம் ஒரு வாசல் இருக்கு பாருங்க. அப்படியே வண்டியில அப்படியே கூட ஏறிடலாம். அந்த 84 படிக்கட்டு ஏற முடியலனாலும் நீங்கள் வண்டியில அப்படியே குன்றத்தூர் மாதிரி ஏறி வந்து வந்துடலாம். அதுதான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அப்புறம் அப்படியே சுற்றி வந்தால் பாருங்க, இந்த இடத்துல நாகர் சன்னதி, அந்த சைட் கிரகம் இருக்கு. ராகு கேதுவும் நாகராஜா. வலது பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி சுற்றி வரப்பே இங்கே ஒரு வனதுர்கை வச்சுருக்காங்க. இங்கே வனமாக இருந்ததுனால வனதுர்கை வழிபாடும் செய்யணும்னு அவங்களுக்கு வந்து அதாவது இந்த சோழி போட்டு பார்த்து இந்த கோயில் கட்டும்போது வனதுர்கையும் சேர்த்து போட்டு அவங்க வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கே பாருங்க, இந்த இடத்துல தான் வந்து வலப்பக்கம் விநாயகரும் காசி விஸ்வநாதரும் வச்சுருக்காங்க. சின்ன கோயில் தான். பட் ஆனால் அந்த மூலவரை பார்த்தா ரொம்ப அழகாக இருக்காரு. அந்த சுயம்பா இருந்தவர் வந்து ஃப்ரண்ட்ல வச்சிருக்காங்க போல. பட் அலங்காரத்தில் தெரியல. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அப்படியே வந்து பெரிய முருகராக வச்சிருக்காங்க. இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிடுறேன். என்ன ஸ்பெஷல்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளை அலண்டுக்கிட்டே இருக்கு, இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கு, நடக்குமா நடக்காதா அப்படின்னு ரொம்ப நாளாக இருக்கு. அந்த பிரச்சனை தீருமா? அதாவது சில கோயில் போனால் 3 மாசத்துல தீந்துரும், 6 மாசம் தீந்துரும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு, நல்லதோ கெட்டதோ உனக்கு தெரிஞ்சிரும்பா அப்படிங்கிற மாதிரி இந்த கோயிலுக்கு வந்தால் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதோட சொல்யூஷன் வந்து உடனே கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்றாரு. டிஃப்ரெண்ட்டான ஒரு வேண்டுதல், அதாவது வேண்டுதல் பலிக்கிறது மாதிரி அவர் சொல்றாரு. பார்த்துக்கோங்க, முருகர் ரொம்ப அழகா க்யூட்டா இருந்தாரு. சின்ன பாலமுருகன் மாதிரி இருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து கீழே இருக்க குகை வந்து காமிக்கிறேன். அது வந்து பல பேர் பல மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலி நான் அங்கேருந்து அந்த ஊர் மக்கள்கிட்டே 2-3 பேர்கிட்ட கேட்டேன். அந்த சித்தர் வந்து தவம் இருந்து பூஜை பண்ணார் இல்லையா, பூஜை பண்ணிட்டு அவர் என்ன பண்ணாரு, அந்த கொகுக்குள்ளேயே போய் மறைஞ்சிட்டாருங்கிறாங்க. சிலர் என்ன சொல்றாங்க, இது வந்து சில ஆண்டுகளுக்கு முந்தி நடந்ததுங்கிறாங்க, முன்னோர்கள் சொன்னதுங்கிறாங்க.
உள்ளே போய் மறைஞ்சாரா இல்லை எங்கேயாவது போயிட்டாரான்னு தெரிலங்கிறாங்க. சிலர் அந்த குகைக்குள்ளேயே போய் ஜீவசமாதி ஆயிட்டாருங்கிறாங்க. ஆனால் அந்த ஊர் மக்கள் தலைவர்கள் எதுவுமே அதை கையெடுத்து பண்ணல. அது வந்து மூடப்பட்டு ஒரு மாதிரி கிடக்குது. எது எப்படியோ. பட் ஆனால் வந்து முருகர் வந்து மேலே அம்சமாக இருக்கிற ஆப்போசிட்டில் பாருங்கள், நமக்கு வந்து ஊராட்சி கோட்டை சிவன் கோயில் தெரியுது. இந்த மலையும் அந்த மலையும் கரெக்டாக எக்ஸாக்டாக ஆப்போசிட்டில் இருக்குது. அது வந்து சிவன் கோயில். நீங்கள் நெட்டில் போட்டால் வரும். அந்த குகையை நான் காமிக்கிறேன் பாருங்கள். மேலே போயிட்டு பூசாரி கிட்ட கேட்டு அவர் கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த இடத்த காமிங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அவர் காமிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். யூஸ்வலாக யூடியூபர்ஸ் வந்து வேறு ஏதோ மண்டபத்தை காமிக்கிறாங்க, அது கிடையாது, இதுதான். நல்லா பார்த்துக்கோங்க. ஆக்சுவலி உள்ளே போக முடியல, அது வந்து முட்புதர். அப்புறம் நம்ம எதுக்கு போகணும், எல்லாருமே போகலை, அதனால நானும் போகலை. அப்புறம் அது வந்து கண்டுக்காமல் விட்டுருக்காங்க போல இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு விளக்கு அந்த மாதிரியா ஏற்றி வச்சிருக்கலாம். தவம் இருந்த இடம், உள்ளே போய் மறைஞ்சிட்டாரு அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக சொல்கிறாங்க. அதனால வந்து இவர் என்ன சொல்றாரு, அகஸ்தியர் வழிபட்டது அப்படின்னு சொல்கிறாரு. அதனால சரியான வந்து புலப்பாடுகள் அவங்க வந்து not yet proved அப்படிங்கிற மாதிரி.